இதாங்க நெல்லிக்காய் மரம். வச்சு இப்போ 20 வருஷம் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. இன்னும் பூ பூக்கல, காய் காய்க்கல. இந்த வருஷம் விட்டு பூ பூத்துருக்குது. காய் பெருசானாலும் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விட்றேன். இதுதான் நெல்லிக்காய் மரம். இது சின்ன நெல்லியா பெரிய நெல்லியான்னு தெரியாது. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா, பூ பூத்துருக்கு. இது அப்படியே காய் காய்ச்சா நல்லாயிருக்கும். பாதி இது கீழே கொட்டி போச்சு. இவ்வளோ நெல்லிக்காய் பூவெல்லாம் கொட்டி போச்சு. என்ன மருந்து வைக்கலான்னு கமெண்ட் பண்ணுங்க.